இது
என்ன பேசுற என்னை பத்தி?
ஜெயா பூரா வேலை வெட்டிக்கு போற ஆளுங்க
ஆ ஆ யார் இல்லை சொன்னா போகட்டும்.
பா, ரொம்ப பேசாத, குனிய வச்சு பொழந்துடுறேன். ஜெயா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ ஒரு பொம்பளை.
ஏன் ரெண்டாயிரம் இருந்தாலும் நீ ஆம்பளை.
அண்ணே, இப்ப தானே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொமான்ஸ் பண்றேன்.
ஐயோ நல்லா பண்ணு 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 பண்ணு. நான் அந்த கெடுதல் சொல்லிக்கலாம் போக மாட்டேன்.
இன்னொன்னு
வந்ததை சாப்பிடுந்தேன். அந்த அந்த அருமை வந்து முருகனுக்கு தெரியும்.
ஜெயா ஜெயா
பொம்பளை தொட விடாம இருந்தது.
ஏலே, அது வீட்டுக்காரம்மா இங்க உட்காந்துருக்காத்தா குடும்பத்துல இவன் இப்ப தாண்டா.
அந்த ஆத்தா மட்டும் இல்ல, அவங்க மாமன் தான் வேர்க்க முத்திட்டு வந்தாராம்.
ஏய், இவன் வெடி வைக்கல, இப்ப தானே செய்தி வெடி பத்த வைக்கிறேன்.
அதுல ஆனா அதுல மச்சன் தான் துணை போயிருக்காரு.
அனந்து அனந்து பிடிக்க.
அழகு மணி
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு ஒரு அண்டா ஒரு அண்டா.
அழகுமணி அழகுமணி ஏன் துணை போனாருன்னா ஒரு பொண்ணு கட்டினா நூத்தி ஐம்பது பூந்தி வைக்கிறாராம்.
தின்னி பையன் வேற.
என்ன கேக்குற?
உண்மைதானா? அழகு
அல்வா கட்டாலும் பரவாயில்ல, அல்வாவாவது எதுக்காக ஆகும்? ஏத்தா தாய பூந்தி போய் கேட்கலாமா?
அவள்தான் கதை கொடுத்தேன். ஏ இல்ல,
நோண்டிக்கிட்டே இருக்காத பொண்ணு.
ஏய், மைசட்டா இருந்தா நோன்னாத்தான் ஆம்பு வைக்க முடியும்.
ஆப்பு வைக்கிறாரா? ஆப்பு வைக்கிறாரா? ஐயோ
ஏய் அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு மனசாட்சி வேணும்டா.
ஐயோ
பொம்பளை.
இருவாரு.
டேய், அவன் எப்படி ஆளா இருந்தாலும் பொம்பளை இடம் கொடுக்கணும்டா. அவன் அவன் வெறுக்கிறான்.
மாமா மாமா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க. குளிர் காலமா இருந்தா கூட ஏதோ பரவாயில்லன்னு இருந்துடலாம். வெயில் நேரம் லைட்டை வேற இப்படி கிடைக்காது, எரிச்ச இதா வருது. பின்னாடி நோண்டுன
ஏ அதுக்கு நீ நல்ல பொம்பளை நைட்டி லாடிப்பா போட்டுருவா.
ஆமா, மார்ச் மாசம் கல்யாணம் வைக்கிறாங்க. ஏத்தா மார்ச் மாசம் கல்யாணம் வைக்கிறா, மார்ச் முன்னாடி பங்கு நிறுத்துறோம் வெயில், அதுக்காக ஒர்க் வீட்டுக்கு போயிடும்.
இது என்னுடைய சொந்த வண்டி.
நீ ரொம்ப பேசுற, உள்ள வா. உன்னை
எப்பயாவது போகும்போது ஏறி உட்காந்து இறங்கிடணும்.
தம்பி எல்லாமே உன் சொந்த வண்டிதான், ஓட்டுறது மட்டும் தானே. நானு
வண்டி புகை தச்சுதான் தானே ஒண்ணுவ
ஒச்சுக்குன்னா மட்டும் மெதுவா பண்ணி பாட்டிடுவேன்.
சரியா?
நம்மளுக்கு வேகமாலம் போக தெரியாதுல வண்டி.
இந்த உலகமே இருட்டானாலும் உனக்கு நான் மெழுகுவத்தியா இருப்பேன்டா.
ஆஹ் நீ மெதுவா தேர்ந்தா நான் அதுல ஒழுகிடுவேன். மெழுகுவத்தி காட்டா ஒழுகுத்தானே.
என்னவா என்னவா
அவன்கிட்ட நீ வா கொடுக்காத.
மெழுகு
நான் உன்னை ரசிச்சு ரசிச்சு பேசுறேன் கவிதையா. உன மூக்குள்ள என்னைக்குமே நான் ஓசா இருப்பேன்.
நான் அதுல சளியா இருப்பேன்.
சி
ஐயோ ஆண்டவா, அவன் ஒரு நண்பருக்கு ஒரு மூக்குல ஏய் இதெல்லாம்
தலைவா, ஐயோ
இவங்க எடுத்தான சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்தது. தோனி அடிக்காம போனது இவங்க எடுத்தேன். பெரிய தோனி சிக்ஸ் அடிச்சது மாதிரி தலைவாண்டுவே அவன் கம்பு கூட்டத்துக்குமே. நீ இல்லாட்டா அதை தாண்டி அடிப்பாங்க.
என்ன தெரியுது, உன்னை பார்த்துட்டு நாங்க அந்த வேலை செய்ய முடியாது. நாங்க என்ன, நான் மட்டும் இல்ல, இந்த இளைஞர் ஊரா அதே பண்ணணும்.
இருங்கடா.
தலைவா
இலை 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 ரெண்டு பேரும் போங்கடா வெளியே.
மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கிறாங்க.
ஜெயா நீ வா ஜெயா, அவன் வேற மாதிரி நோங்குறாங்க. நீ ஆள் வேற குழும மாதிரி இருக்க.
ஐயோ உள்ளுக்கு இறங்கி நெல் அள்ளிட்டு வரட்டா?
பெருச்சாலி படுத்து கிடக்கு, கடிச்சிடும். ஜெயா
ஜனப்பிரியா
ஏ புரியாடா, நான் கமுதி முக்கு ரோட்ல எங்க நிக்க
வரியா? கபதி முக்குரோட தேவர் சமயத்தை நில்லு.
முக்குல நின்னு என்ன பண்றீங்க?
முக்குரோட நின்னா இளைஞரோட வருவாங்க, அப்படியே வரானா பஞ்சாயத்து விடுவாங்க.
வேற மாதிரி சொல்றான்டா. நீ உள்ள வாடா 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 தம்பி, பழசு வட்டம்.
தலைவா தலைவா தலைவா.
நீ எந்திரிச்சு போடா வீசுனவள. எதுவும் கடிச்சு பிடிச்சா நீ அல்ல அல்ல அல்ல, நான் இங்க சந்து வச்சிருக்கேன், சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நாலு பேத்த நாலு பேத்த
வாடா இங்க. டேய் வீசினவள இங்க வாடா. ஏய் புதுத்த சக்காலத்தி மலை
இப்ப எதுக்கு என்னையவே வச்சுக்கிட்டு இருக்க? அது என்ன சொல்லுது தெரியுமா கால்ல வந்து?
என்ன சொல்லியிருப்பேன்? காலை கும்பிட்டு விடுவேன், ஒரு நாள் வாய்ப்பு கொடுன்னு இருப்பேன். ஏ அவன் மைண்ட் வாய்ஸ் அவன் தெரிய முடியும். உங்க அப்பத்தாவே கெஞ்சினா அவன் சுடுகாட்டுல போய் படுத்துட்டா. சரியா,
நேத்து ராத்திரி தூக்கம் பார்த்தடி அத்தா அத்தா பத்தா கிளி.
அதை கிழிச்சிங்கன்னா ரெண்டு மீட்டர் கொடுங்க சட்டத்தை சொல்லிட்டு. சரியா,
அப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீ பாட்டு கூட்டு கொண்டு வச்சு நான் பண்ணி நான் வரல பார்த்தா.
வழி தெரியாம எங்கே போற? கேட்டுல முட்டிடாத, உன் மூக்கு ஏற்கனவே குசூன மாதிரி இருக்கு.
ஓ, அவ்வளவு அழகா இருக்கா?
சரியா, நான் உங்க வீட்டுக்கு வரும்போது உங்க அம்மா எங்கே இருப்பாங்க?
எங்க அம்மா மேல.
அவங்க அம்மா ஏன்ட்டு இருப்பாங்கடா.
எங்க அம்மா உனக்கு என்ன வேணும்? எங்க அம்மா உனக்கு என்ன?
அம்மா அக்கா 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 உங்க அம்மா எனக்கு பெரியம்மா.
என்ன சொன்னேன்? எங்க அம்மா உன்கிட்ட எதுக்கு சொன்னி? என்ன சொன்ன?
ஏன் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாக்கா. அக்கா அம்மா உங்க அம்மா எனக்கு பெரியம்மா.
அக்காவா?
அது அம்மாட்ட நீங்க இருந்தீங்கன்னா எனக்கு நீங்க மாமா மாமா
வாங்க வருவேனே.
மாமா. உங்க மகளை நான் மனப்பூர்வமா ஏதாவது செய்யறேன்.
தெரியும் மாப்பிள்ள, நான் போய் தண்ணி வந்து வருவேன். வெறுமையோட மாப்பிள்ளை அனுப்ப கூடாதுல்ல.
நீ சத்த உள்ள வா.
வீட்டுக்கு வந்து மறுமையில வீட்டுக்கு வந்து மறுமையில வெறுமை வெறும்.
இல்ல நீ உள்ள வா, நீ உள்ள வா.
தங்கமே வா,
வா வா.
நீ தான் பசுமாடு. என்ன பண்ற என்ன பண்ற?
அது பசுமாடு, அது மாடு நிக்குது, கால மாடு நிக்குது, பசுமாடு நிக்கலாம்.
உரி உரு நீ ஏன் சொன்ன?
ஒரு ஒரு தப்பு விடுவாங்க. தவ்வாது இருக்க தவ்வாது இருக்க மாடு தவ்வுது. மாடு தம்பி மாடு தவற மாதிரி இல்ல, வேற மாடு அவுத்து விடுவான்.
என்ன சொல்ற?
அண்ணே வேற மாதிரி சொல்றேன். ஜெயா, நான் என்னையார் உங்க வீட்டுக்கு வரேன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல.
ஏன் பன்னெண்டு மணிக்கு வரானு? பன்னெண்டே முக்காலுக்கு வா, அது வரைக்கும் நான் இருப்பேன்.
ஏன்
நீங்க இங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க இங்க இருந்து என்ன பண்றீங்க?
மில்லு வரைக்கும் போறதுக்கு யானை வளர்ப்பல்ல.
எதுக்குங்க?
ஆ மாப்பிள்ளை வருவார்ல வீட்டுக்கு, அதுக்காக அந்த யானை வளர்த்து மதுரை கற்க.
அது மட்டும் பண்ணாதீங்க. பத்து ரூபாய்க்கு சூட கட்டிய வாங்கி அது தலையில வச்சு கொளுத்தி விட்டுருங்க. வேலை முடிஞ்சு வச்சு.
நீ பேசும்போது உன் வாய் பண்ணி சூத்து மாதிரி.
ஓ வாயை பாரு, சிட்டு குருவிட்டு இது மாதிரியே இருக்கு. வாய யார் வாய யார்
நான் என்னதான் வந்தாலும் உன் மேல உசுரா இருப்பேன்.
அப்படிதான் சொல்லுவேன்.
நான் வந்துதான் இருப்பேன். அதுதான் அழகு.
அங்க நரச்சு போய் கிடக்கு, நரச்சு நரச்சு போய் இருக்கு.
இங்கே தாடா அண்ணே, இனிமேல் இதுல நீ தலையிடாதனே, நான் வேற மாதிரி சொல்லப்படுறேன்.
நான் எப்பயுமே தலையை விட மாட்டேன். தலையை விட்டா போகுமா அது?
முதலிரவுக்கு வரும்போது மத்த ஆளுங்க மாதிரி பழத்தோட வர மாட்டேன், உள்ள வெட்டிட்டு வருவேன்.
முதல்ல இருக்கும்போது பழத்தை வாங்கிட்டு வராத, போய் தாயலோடியில ரெண்டு மூணு கருவாடு வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வந்து
கருவாடு வாங்கி முதல்ல ரெண்டுக்கு அப்படியே எடுத்து எடுத்து காய வச்சீங்கன்னா விடிய காய்ச்சிரும் கருவாடு. காலையில எடுத்து சந்தை கொண்டு போயிரு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், ஏசி போட்டு காய வைக்கணுமா, ஏசி ஆஃப் பண்ணி காய வைக்கணுமா?
ஏன் ஐஸ் கட்டி வச்சு காய வை, குழு குழுன்னு இருக்கும். நீ இதுக்கு ஏமாந்தது அவ்வளவு நம்புனா போ, உன் பழப்பு இப்படி போகணும்னு ஓத்து கிடைக்காது உனக்கு, ஓத்து கிடைக்காது.
ஏன் என்ன?
ஜெயா
ஆனா அங்க இருக்க இளைஞர் பூரா உன் கப்பலுக்கு ஆசைப்படுவாங்க
Jaya, I love you அண்ணே.
I do love you.
அப்படின்னு.
என்ன
ஐயோ
ஏய் என்ன பண்ற?
கொஞ்ச நேரத்தை செஞ்சு விட்டியாடா? ஆடா அண்ணே, உன் குழந்தையாவ நீதான்
இல்ல
அண்ணனா பெரியப்பா சாரிங்க. சரி விடுங்க.
பெரிய மச்சான்.
ஆ பெரிய மச்சான், பெரிய மச்சான்,
மச்சான் மச்சான் மச்சான்
மத்தியா பெரிய மச்சான் இங்க கிளச்சிட்டு வர்றேன் பாரு. இவன் திருந்த மாட்டான் மயிருமே.
ரெண்டு பேரையும் ஆசை.
எப்படி தெரியுமா? கம்மாக்கார ஓரத்துல கண்ணாத்தா கொழுந்தியா கொழுந்தியா அண்ணன் டச் பண்ணவே கூடாது. ஓகே,
மல்ல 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 மல்ல
இந்த காலி வந்துடுறேன்.
ஏற்குதுப்பா.
அந்த கம்மாக்கர திருமலைபுரம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா, கூட்டம் மூல போயிடுமா என்னாத்தா, மணி ஆகி போச்சு தூக்கம் வருது சின்னாத்தா. அந்த கம்மாக்கர அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தரே. இங்க நான் அணத்தி பாடுறேன், இவன் அணைஞ்ச சாம்பிராணிய போடுறேன் பாரு. அப்படி போட்டா வேக்காடு தெரியும், மொத்தமா கலட்டிடு.
அண்ணே புகை வரலண்ணே.
நீ எரிச்சிரு.
வருது, அங்க இருந்தா வருது போக.
அங்கிள் அங்கிள்
அண்ணன் உனக்கு
அவர் விசிறும் போது கிச்சு கிச்சின்னு
செத்தான் வாடா. ஏன்னா அரைன்றது அரைன்றது கரெக்டா அவ்வளவு.
செல்லம்.
அப்படியா? ஏய், அவன் எல்லாம் எத்தனை அடி அடிச்சு விடுற, நீ ஒரு அடியாவது அடிச்சு விடுறியாமா?
எனக்கு இறங்க மசரா முட்டைய.
இப்ப எப்படி பண்றேன்?
ஐயோ துணியை பிடிச்சிட்டாரு.
நீ எப்படி அவன் பிடிச்சா நீயும் கட்ட முடியும்.
மூடிட்டு ஆத்தா பேன் சொன்னதையா கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையா வாங்கல, காதுல வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பட்டு உதட்டு சிரிப்பும் மனிதன் யாருக்கு புரியல. ஜோலியா முடிச்சாங்கல்ல. ஏ அவன் அப்படிலாம் போல பப்ளிக்ல நம்ம ஊர்ல பண்ணானே அவனுக்கு வெட்டி வர மாட்டோமா? போய் அந்த பிள்ளைகிட்ட கும்பிட்டு விழுவேன். முடியாது, ஐஸ் வாட்டர் தண்ணி கேன் கொடுன்னு. விதி வாங்கடா.
மாமா என்னாச்சு, ஏன் பாட்டு நிப்பாட்டினீங்க?
அடா சூப்பர். ஓ அவன்கிட்ட ஒரு தொள்ளாயிரம் வாங்க சிலிண்டரு இல்லைன்ற. ஏ எங்க கம்பெனி கொடுத்தா கிட்னியை கொடுத்துருவேன். நல்லா ஏந்திருக்க வெதர்ல, அதான் உள்ள போய் மூஞ்சிய தண்ணிக்குள்ள முழிச்சு விட்டு வர்றேன். ஏ நடிக்காத வேண்டாமேனே, இருபத்தொரு வருஷமா நானும் ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு குளம் தள்ளி வர்றேன். என்னை பார்த்தா கிளைய கூட அவரா போய் சுடுகாட்டில் படுத்துக்கிட்டா பாலியல வன்கொடுமை பண்ணிடுறேன். சிவாரு ஓமத்துல வாட வருது வீசின
ஆனா என்னதான் மோந்து வாக்கணும்னு உனக்கு அவ்வளவு சத்தம். ஆனா தினமும் மோந்து வாத்துறேன் தம்பி.
மடுவை பிரிக்க விட்டேன். மாடு புடி மாடு செத்தாண்டா. ரெண்டாலுமே நினைச்சு நினைச்சிருக்கிறான். இந்தா தோனி தோத்துட்டார். இந்தா தோனி தோத்து வச்சதை வைக்கிறான். சாதிதனா எல்லாம் என்ன தவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அடி சாதிதனா எல்லாம் என்ன ஏத்துது, அடி தவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இது ஒன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கரை கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தையே. விழுந்துராம இடிஞ்சு விழுந்துச்சுன்னா எட்டு பேர் செத்து போவாங்க. ஏன்னா துணி என்ன மாத்திர பிடிக்கிறிய?
ஏன் மாமா பாட்டு நிப்பாட்டிட்டீங்க?
ஏய் போங்க.
போய் அதே மாதிரி நிக்கலாம்.
ஐயா
எங்க போங்க?
எல்லாம் திரும்பி நிக்காத பல ஆங்கிள் நோட் பண்ணுவாங்க. இந்தா நீ படிச்சு ஏன்னா ஆகுனா உள்ள போறாங்க. நீரிழிவு நோய் முடியலடா.
பிபி.
ஆத்தாப்பே அடி ஆத்தாப்பே சொன்னாத ஏன் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னாத ஏன் வாங்கல, அடி ஒன்னா மட்டும் மறக்க என்னால் முடியல, உன்கிட்ட உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. ஏ என்ன
இங்க இருங்க, உங்களை மாதிரியே இருக்கேன் பாருங்க.
அப்ப காக்காயத்தே இருக்கணும். எங்க நான் பாத்துக்கிறேன். அண்ணே அண்ணே தம்பி வந்திருக்கானா?
பையங்க இங்க பாருங்களேன், புள்ளைய பாருங்க.
ஆனா இவனுக்கு உள்ள வந்த ஒரு மானங்கட்ட முண்டை.
ஏங்க அப்படி சொல்றீங்க? நம்ம குடும்பத்துக்கு குடும்ப விருத்தி
என்ன பண்ணு?
ஏங்க ஏங்க
அழுகாதடா, பால் குடி, நீ குடிக்க
எப்ப பாருங்க ஒப்பனை மாதிரியே இருக்கு, அப்படியே கிடக்கு.
பால் நீ குடிக்க நான் குடிக்குவா?
இங்க பாத்தீங்களா புள்ளி விட்டு இதை பாத்தீங்களா? உங்களுக்கு மாதிரியே நெஞ்சு, உங்களுக்கு மாதிரியே வயிறு, உங்களுக்கு மாதிரியே கொட்டியுண்டு இது.
ஆஹா அடா டேய் தம்பி, அவன் காலை பாருங்க தம்பி, களைக்கொட்டு வலச மாதிரி.
நம்ம புள்ளையோட காலை பாருங்க, சிகப்பா இருக்குது. எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா,
இங்க வந்தாங்க,
ஆமா,
அவரு கருப்பா இருக்காரா? எங்களோட பாப்பா சிகப்பா இருக்குங்க.
இந்த நெஞ்செல்லாம் சொன்னியா? அந்த அதை சொன்னியா?
அது உங்கள்கிட்ட மாதிரியே.
நீ அப்பா ஆயிட்ட,
பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்கணும். ஐயோ டிசீஸ் ஒட்டிக்கும், வேர்க்குதுல்ல பிள்ளைக்கு டிசீஸ் ஒட்டிருக்கும். இந்த கையை போய் கழுவிட்டு வாங்க.
இங்க வாங்க தம்பி பாத்துக்கிறேன்.
தம்பி நாங்க கண்ணேர் பண்ணணும், கண்ணேர் பண்ணணும், கண்ணேர்.
ஐயோ பிள்ளைய
ஏழை ஏதோ பொந்துக்குள்ள இருந்து கரைச்சாக்குறி எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு உன் பிள்ளைலாம் எனக்கு தெரியும். ஐயா உங்க பிள்ளைய கொண்டு போய் கண்டன்ல லாரியில போட்டுங்கய்யா, சுமக்க முடியாது.
ஏங்க ஏங்க சின்ன மாமா, ஒரே ஒரு சின்ன விஷயம், பிள்ளைக்கு பேர் வைக்கணும், நம்ம ஊர் மத்தியில வைக்கணும்னு ஒரு ஆசைப்படுறேன். உங்க வாயினாலே அவருக்கு மருதமணின்னு பேரு, அவர் பேர் வர்ற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்களேன்.
உம்
இப்படியா வைக்கிறது?
ஊரா காத்த முடியாது, ஊரா காத்த முடியாது.
அப்ப புள்ளைய சாத்தா எப்படி கூப்பிடுவாங்க?
பேரு பேர் வைக்கணும். குஞ்சு மணி வைப்போமா?
குஞ்சிங்க இருக்கு பாருங்க.
மணி எடுத்துல நீ குஞ்சு ஆடிட்டே இரு.
ஆமா உள்ள போய் பிள்ளைய தூங்க வச்சுட்டாரு.
போத்தா
பாவம் அழுதுகிட்டே இருக்கான், என்னன்னே தெரியல.
மருதமணி குஞ்சு மணி எப்படி பாரு?
ஏய் அந்த பொம்பளை ஜோலியை முடிச்சியா?
தம்பி வரல பெருசா இருந்தாலும் குழம்பு கூட நாங்க ஆட்டாம இருக்கும். அவ தடுக்கு படுக்கு தடுக்கு படுக்கு தடுக்கு.
தண்ணியை பாட்டு பாருங்க, பிள்ளைக்கு போய் பால் கொடுக்கணும், பாடுங்க.
அவங்களையா?
இல்லைங்க, இப்பதான் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏலே
அழியாத தம்பி, அழியாத.
உள்ள உங்க பெரியம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
தெரியுமா வள்ளியா?
தாத்தா வந்துட்டாரா?
அது அதுக்கு மேல ரொம்ப பண்ணாதீங்க, எத்தி போடுறோம் கொண்டு வர மாட்டாங்க. ஒரு அளவு
தம்பி போனா வந்துருச்சு.
போறாம நீ போய் ஏண்டி மானம் கட்ட கட்ட
அப்ப சொல்லாதீங்க, நம்ம குடும்பத்துக்கு குடும்ப விருத்தி பண்ணிருக்கேன்.
வாங்கி வச்ச வாங்குது கண்ட்ரோல் தங்கா, அடி வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வாங்கு. அந்த அழகு மலைய வாசலில தினையேங்கு கண்மணிய பொழுது சாஞ்சு நேரம் ஆகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோட அந்த கம்மாக்கரை திருமலைபுரம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி சின்னாத்தா. காதல சொல்லுங்க.
அவருக்காக அவர் நினைச்சு நான் எப்படி ஓடி போயிருக்கேன்.
நீங்க காதல சொல்லும் போது ஏன் அந்த மதப்ப கட்டை இப்படி நிற்கும்
ஃபீலிங்ஸ் இன்னொரு பிள்ளைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. தம்பி பிறந்துருச்சுல்லப்பா, பொண்ணு வேணுமா?
அந்த பிள்ளை எடுக்கும் போது டாக்டர் செத்து சாகலையா?
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவரே சொன்னாருன்னா உங்களுக்கு பதினாறு புள்ள பிறக்கணும்.
அப்ப அந்த ஊர் பொந்த போற அடைக்கணும், ஏன்னா எலி பறிச்சிருவாங்க.
உங்களை பார்த்தா எனக்கு அந்த காலகட்டம் இஞ்சி வீடு போலரா, மஞ்ச தேவ போலரா, கள்ளச்சீரி போலரா, மறக்க மன போரு இல்லையே. இஞ்சி வீடு போலரா, மஞ்ச தேவ போலரா, கள்ளச்சீரி போலரா, மறக்க மன போரு இல்லையே.
பழகி அந்த ஜக பழகி கள்ளச்சேரி பழகி மறக்க மனம் போடு என்னையா.